மாணிக்கம், மாணிக்கம் பந்த் கரோ.
குமார சன் பந்து கரோடா, சேட்டு என்னமோ சொல்லடா.
என்ன நடக்குது இங்கே? கியா சல் ரஹா இதர்?
யோ, பீடா கடை வச்சிருக்க சேட்டா இருந்துகிட்டு நீ இந்த கேள்வி கேட்கறத முதல்ல தப்பியா?
யோ என்னையா நீ கலர்லாம் பூசிட்டு ஓடி ஆடி விளையாடி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கான், என்ன பண்டிகைன்னு தெரியாதா உனக்கு?
அட விடுங்கப்பா, இந்த ஆள் பரம்பரை சேட்டா இருந்தா பரவாயில்ல, இவ பஞ்சத்துல அடிபட்ட சேட்டா இருப்பான் போல் இருக்கு. சேட்டு, இதை ஹோலி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. வடநாட்டுல ரொம்ப ஃபேமஸா இதை கொண்டாடுவாங்க.
அரே, ஹோலி பண்டிகை பத்தி உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். ஹோலி பண்டிகை ஹமாரா ஹே. ஹோலி பண்டிகை முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, இப்ப போய் கொண்டாடுறீங்களே, ஏன் அது?
நைனா
அது
ஹோலியை பத்தி என்கிட்ட சொல்றியா?
அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்பதான் புதுசா ஸ்டேட்ல சேர்ந்துருக்கிறோம்.
என்ன அதுவும் ஸ்டேட்ல சேர்றதா? காலேஜ்ல சேர்றதும் கேள்விப்பட்டிருக்கேன், ஸ்கூல்ல சேர்றதும் கேள்விப்பட்டிருக்கேன், கட்சியில சேர்றதும் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னது அது ஸ்டேட்ல சேர்றது? பேவகு.
யோ போயா, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் புரியும். அட்ரா அட்ரா அட்ரா. அடே
நைனா அப்பா,
டேய், இனிமே நீங்க ரெண்டு பேரும் என்னை அப்பானோ நைனானோ கூப்பிடக்கூடாது, பிதாஜின்னு கூப்பிடணும்.
அப்ப அவங்க
அவங்கள மாதாஜின்னு கூப்பிடணும். உங்களுக்கு மாதாஜி, எனக்கு பியார்.
பிதாஜி மாதாஜி பிதாஜி.
பிதாஜி மாதாஜி.
ஏன் பிதாஜி, நம்ம ஊர்ல மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோமே, அந்த மாதிரி பண்டிகை தானே இது?
கரெக்ட். சின்ன பையனா இருந்தாலும் கரெக்டா கண்டுபிடிச்சேன், அதே மாதிரி தான்.
பிதாஜி எனக்கு ஒரு டவுட்.
கேபட்டா?
நம்ம ஊர்ல ஒரே கலர் மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்க, ஆனா அவங்க ஊர்ல கலர் கலரா ஊத்துறாங்களே, அது ஏன்?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. இந்த குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கு. இந்த குழப்பத்தை நான் இன்னைக்கு கம்ப்ளீட்டா தெளிவுபடுத்தி விட்றேன். அதாவது தமிழ் பேசுறவங்க தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கும், அதனால ஒரே கலர் மஞ்சள் தண்ணி அடிக்கிறோம். ஆனா இந்தியா அப்படியா? எத்தனை ஸ்டேட்ல இருக்குது? ஹரியானா, பீகார், குஜராத், மாப்பி, ஊபி, இத்தனை ஸ்டேட்ல இருக்கு. அதனால ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு கலர் வச்சு அடிக்கிறானுங்க.
பிதாஜி கலக்கிட்டீங்க பிதாஜி.
சாகித்யா,
இது வரைக்கும் ஹோலி பண்டிகை கொண்டாடுறதை தான் பார்த்திருக்கோம், ஆனா அதுக்கான விளக்கத்தை இன்னைக்கு தான் கேட்கறோம். என்ன விளக்கம், என்ன விளக்கம்?
ஏய் ரொம்ப வாசிக்காதீங்கடா. போய் குளிக்க ஆரம்பிச்சுன்னா விடியிற வரைக்கும் உனக்கு அதுக்கே நேரம் சரியா இருக்கும். விடிஞ்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சு வா, இன்னும் பல விளக்கங்கள் தரேன். போகோ போ.
Thank you பிதாஜி, thank you Mataji.
Mera பிதாஜி.
ஏய் உம்மால லவ் பண்ண விட்றா, போடா பேட்டா.
ஏய்
ஹமாரா பியார் ஹமாரா தில் துமேரா பாயி துமேரா பாயி.
துமாரா பாயி, துமேரா பாயி.
என்ன டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. வணக்கம் சேட்ஜி. ஆமா, இந்த வீட்டுல மாணிக்கணும் ஒருத்தன் குடி இருந்தானே, காலி பண்ணிட்டு போயிட்டானே. நீங்க குடி வந்துட்டீங்களா? அவங்கிட்ட என் கம்ப்யூட்டர் மாட்டிக்கிச்சு. மூதேவி எடுத்துக்கிட்டு போனானா இல்ல உங்ககிட்டயே அடகு வச்சுட்டு போயிட்டானா?
அரே
மாணிக்கம் சார், நீங்களா? வணக்கம் வணக்கம்,
அரே, நம்மளுக்கு வணக்கம் கிணக்கம் சொல்லாதே, நமஸ்தேஜி சொல்லு.
நமஸ்தே.
இன்னொரு விஷயம், நம்ம இனி மாணிக்கம் இல்லை, மாணிக்கம் லால். அந்த கோடீஸ்வரர் ராம்லால் சேட் கையில நம்ம சம்மதியாக போறேன்.
அதனால நீங்களும் சேட் ஆயிட்டீங்களா?
அச்சா,
ஒரு விஷயம், அப்படின்னா உங்க ஒய்ஃபை கட் பண்ணிட்டு அந்த சேட்டு பொம்பளைய தள்ளிட்டு வந்துட்டீங்களா?
அரே அமாரா ஒய்ஃப்.
ஹமாரா ஒய்ஃபா? அப்படின்னா நம்ம சம்சாரம்.
செருப்பால் அடிப்பேன். என் பொண்டாட்டியா?
அப்படின்னா மேரா ஒய்ஃப்னு சொல்லி தொலைங்களேன்.
நீ அவளை கம்ப்யூட்டர் மானிட்டர்ல பார்த்ததுல இருந்தே அவன் மேல ஒரு கண்ணா இருக்க. இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு பெரிய யுத்தமே நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொழிலெல்லாம் எப்படி நடக்குது?
எங்க நடக்குது? கம்ப்யூட்டரை நீங்க புடுங்கி வச்சுக்கிட்டீங்க. ஒரு மாசமா பொழப்பே நடக்கல. சோத்துக்கு பதிலா சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டு வர்றேன். ரொம்ப பசிக்குது. 2 இட்லி வடை இருந்தா கொடுங்களேன்.
அரே அதெல்லாம் நேத்தோட ஓவர். வர வழியில பார்த்துருப்பியே, ஆட்டாங்கெல்லாம் வெளியில கிடந்திருக்குமே. இனிமே நம்ம வீட்டுல இட்லி, வடை, பொங்கல், தோசை இதெல்லாம் நெய்யே. பேல்பூரி, பானிபூரி, சோளாபூரி, செய்பூரி.
ஐய, நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. ஆமா, என்ன டப்பாவில்?
அது நம்ம பர்சனல் சப்பாத்தி.
சப்பாத்தியா? ஐயோ ஐயோ, நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன். என்ன கன்றாவி இது? சப்பாத்திய சாம்பார்ல ஊற வச்சிருக்கிறீங்க.
சப்பாத்தின்னு நம்மளுக்கு பிராக்டிஸ் ஆகலையா? இவளுக்கு நல்லா செய்ய தெரியல, நாய்த்தோல் மாதிரி செஞ்சிடறா. இழுத்து இழுத்து வாயெல்லாம் வலிக்குதியா. அதனாலதான் சப்பாத்தி சாம்பார்ல ஊற வச்சிருக்கேன்.
சபாஷ், சரியான காம்பினேஷன். சைதாப்பேட்டையும் சவுகார்பேட்டையும் லிங்க் ஆன மாதிரி இங்க சப்பாத்தியும் சாம்பாரும் லிங்க் ஆயிடுச்சு.
சாப்பிடு.
வேணாம் வேணாம், கொஞ்சம் லேசா வாட வீசுது.
ஏங்க, எனக்கு இப்படி புடவை கட்டிக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்குங்க. நாளையில இருந்து பழையபடி மாத்தி கட்டிக்கவா?
ஐயா வேணாங்க, இந்த கெட்டப்ல தான் நீங்க முன்னைய விட சூப்பரா இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
வேண்டாம் வேண்டாம், நீ பழைய மாதிரியே கட்டிக்க.
சரிங்க.
குடும்பத்தில் குழப்பம் பண்ணிடுவான் போல இருக்கு.
மாணிக்லால்ஜி, நான் சொன்னபடியே இப்ப நீங்க பெரிய இடத்துக்கு சம்மந்தி ஆயிட்டீங்க. தயவு பண்ணி என் கம்ப்யூட்டரை திருப்பி கொடுத்துருங்களேன்.
உன் கம்ப்யூட்டர் யாருக்கே வேணாம். காலையிலேயே பையன் எடுத்துட்டு போனா இந்நேரம் வீடு போய் சேர்ந்துருக்கேன். கிளம்பு.
அப்பாடா, ஆளை விடுங்க. மேடம், நான் அப்புறமா வரேன். வச்சு அப்ப நான் வரேன். ஐயோ ஐயோ,
போ போந்துருச்சு.
எவன்டா பர்னிங்க?
இறங்கி வாடா. என்ன போலீஸ் வந்திருக்கு?
இது பெரிய இடம் இல்லையா? போலீஸ் பந்தோஸ்தோட லவ் பண்ணுறாங்க போல் இருக்கு. ஆனால் சவுண்டு வேற மாதிரி இருக்கு, அதான் ஒன்றும் புரியல. இந்த சேட்டுக்காரன் அவனுடைய பையன்.
ஓ, குட்டி சேட்டா?
ஆ ஏ வாங்க சேட்டு. என்ன தம்பி திடீர்னு? ஆ அரியா, யார் வந்துருக்கான்னு பாரு. என்ன போலீஸோட வந்திருக்கீங்க? எவனா தயாரா பண்ணானா சொல்லுங்க, பிச்சர்றேன். இவர் தான் நம்ம ஃபேமிலி சோசியர்.
எஸ், ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஃபேமிலி ஜோசியர். இந்த சம்பந்தம் அமையும்னு கம்ப்யூட்டர்ல கணக்கு போட்டு சொன்னதே நான் தான்.
நோ, நாங்க உங்களோட சம்பந்தம் பேசுறதுக்காக இங்க வரல. உங்க பையனை அரெஸ்ட் பண்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
எதுக்கா அவனை அரெஸ்ட் பண்ண போறீங்க? அவன் என்ன தப்பு பண்ணா?
அட இது டெஸ்ட்.
நடு ராத்திரில உங்க வீட்டு சிவரேறி குதிச்சிருக்கான். இதுக்கு மேல என்ன தப்பு பண்ணோம்?
அட லவ்ல இதெல்லாம் சகஜம்ப்பா. நீ யாராவது லவ் பண்ணிருக்கியா? சரி, உன்னை யார் லவ் பண்ணுவா?
டேய், இந்த லொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, முட்டிக்கு முட்டி பேத்து உள்ள தள்ளிடுவேன். மரியாதை வெளியே வர சொல்லு.
ஆட உள்ள இருந்தானே வரமாட்டானா? மச்சான் வெளியில நிக்க உள்ள இருப்பானா? என்ன சட்டை?
அவர் சொல்றது உண்மைதாங்க. அவன் வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்கான்.
சரி, நீ ஏறு வண்டியில உட்காரு. ஸ்டேஷன் பையன் நாலு தட்டு தட்டுனா பையன் தானா வருவான். அதுக்கப்புறம் நீ வெளியே வா.
காரணம் என்ன? அவர் என்ன சிட் கம்பெனி நடத்தினாரா, இல்ல பைனான்ஸ் கம்பெனி நடத்தினாரா, இல்ல தேக்கு மரம் வளர்த்து காமிக்கிறேன்னாரா, பப்ளிக்கை ஏமாத்தினாரா? I want solid substantial irrefutable reason.
யோ, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
ஜோசியா, நீ இங்கிலீஷ்ல பேசணும் ஓவர் தான் பாத்தியா? அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். மே ஜானா சனம் யாரு தேகா ஹே தீவானா சனம் தன்னை தானா தானா. கஷ்டப்பட்டு ஹிந்தி பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்கு. தானா நன்ன தானா தன்னை தானா நன்ன தானே தன்னை தானா தானே தானா நன்ன தானா.
Good morning sir, may help you? பார்த்தா நம்மாள் மாதிரி இருக்கீங்க. ஹிந்தி ஸ்டைல ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அமெரிக்கன் கொலாபரேஷன், இங்கிலீஷ் கார்லாம் வாங்குறீங்க. நேஷனல் இன்டகிரேஷன் உங்ககிட்ட தான் சார் இருக்கு. I like you so much sir.
I don't like you. யோ, வர்ற கஸ்டமர் என்ன கெட்டப்ல வர்றான்னு பாக்காதயா, என்ன செட்டப்ல வர்றான்னு பாரு.
Yes sir.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நான் யாருன்னு தெரியல, அதனால தான் நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன்.
உட்காருங்க சார்,
யோ, உன் கடையில உட்கார்றதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். காருக்குள்ள உட்கார வச்சு காட்டியா?
உட்காருங்க சார். இது உங்க கார் சார், ஃபீல் கம்ஃபர்டபுள்.
என்ன விலை? ரூபாய்க்கு எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது?
என்னது ரூபாய்க்கு மைலேஜா? பெட்ரோலுக்கு தான் சார் மைலேஜ்.
பெட்ரோல் ரூபா கொடுத்தா வாங்குறான், அது எங்களுக்கு தெரியாதா?
ஆமா சார்.
என்னென்ன கலர் இருக்கு?
இதோ எல்லாம் பிரிண்ட் பண்ணி ரெடியா இருக்கு சார். இதோ பாருங்க, இந்த கலர்லாம் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் சார். நீங்க இப்போ மொத்தமா பணம் கட்டி எடுக்க போறீங்களா, இல்லாட்டி பினான்ஸ் போட்டு மாசம் மாசம் டியூ கட்டி?
எது கார் ஃபைனான்ஸா?
இல்ல சார்.
ஏயா, என்னை பார்த்தா ஃபைனான்ஸ்ல கடை வாங்கி வண்டி வாங்குற மாதிரி தெரியுதா? ஒரு ஃபோன் பண்ணா போதும், வரிசையா ஃபாரின் கார் வந்து வீட்டுக்கு முன்னாடி தெரியுமா? ஏதோ நம்ம ஏரியாவில் கடை வச்சிருக்கேன், ஒரு பிசினஸ் கொடுக்கலான்னு வந்தா கார் ஃபைனான்ஸ். கார் ஃபைனான்ஸ் என்னை பார்த்தா கார் ஃபைனான்ஸ் வாங்குற மாதிரி தெரியுதா? இந்த காருடைய தமிழ்நாடு ஏஜென்சி யார் தெரியுமாயா?
தெரியும் சார்.
உனக்கு வேணுமாயா ஃபைனான்ஸ்? நான் ஏற்பாடு பண்றேன். ஸ்டூபிட்.
சார், அவர் யாருன்னு தெரியாம அவர்கிட்ட நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் சேட் ராம்லாலுக்கு சம்மந்தியாக போறவர் சார்.
என்னது, இந்த கொரில்லா சேட் ராம்லாலுக்கு சம்மந்தி ஆக போதா?
ஆமா சார், சேட் ராம்லால் பொண்ணு இவர் பையனை லவ் பண்ணுது சார்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்
சார்? நான் இவர் வீட்டுக்கு பக்கத்துல தான் சார் இருக்கேன். அந்த சேட்டு பொண்ணு இவர் வீட்டுக்கு வந்து போனதை நானே என் கண்ணால பார்த்தவன் சார்.
அதிர்ஷ்டம் அடிச்சா அப்படி அடிக்கணும்டா.
ஒரு ஐடியா.
மவனே, நீ மாட்டினடா. பிரேக் அமுக்குடா. நமஸ்தே ஜி.
நமஸ்தே.
நமஸ்தே ஜி. G G G.
தும்
உங்க சம்பந்தி ராம்லால் அனுப்பிச்சாரு.
ஐயோ, விஷயத்தை சொல்லவே இல்லையே. வாங்க வீட்டில் போய் பேசுவோம்.
உங்களை கையோட அழைச்சிக்கிட்டு வர சொன்னாரு.
ஏய் சரியா கையா, யார் மேல கை போட்டு பேசுற? இதுவே என் சம்மந்தி அனுப்பிச்சு நான் பேசாம இருக்கேன். நான் பேச்சிருவேன் பேச்சு, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு.
நீங்க என்ன இப்படி கோச்சுக்கிறீங்க? நீங்க எங்களுக்கு மினி பாஸ் இல்லையா?
என்னது மினி பாஸ் மினி பெஸ்ட்?
ஆமா, அவர் எங்களுக்கு பாஸ், அவருக்கு நீங்க சம்மந்தி ஆக போறீங்க, அதனால எங்களுக்கு மினி பாஸ் தானே.
10 பைசா மேல ஜோக் அடிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாத. இருட்டுறதுக்குள்ள இவரை நாம கடத்தணும்.
கடத்தணுமா?
கடத்துறது இல்ல, நடத்துறது. கல்யாணத்துக்கு முன்னாடி சேட்டு ஒரு பூஜை பண்ணணுமா, அதனால உங்களை கையோட கூட்டி வர சொன்னாரு.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு என் சம்மந்திக்கு என்ன ரிலேஷன்? இந்த மாதிரி டிக்கெட்டுகளை பத்தி என் மருமகன் சொல்லவே இல்லையே.
ஃபேமிலி லிங்க் இல்லைங்க, பிசினஸ் லிங்க்.
ஓ
நாங்க ஒரு பெரிய ஸ்டாக்கிஸ்ட். விலை உயர்ந்த பொருட்களை ஒரு இடத்துல கொண்டு போய் ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு நல்ல விலை வந்ததுக்கு அப்புறம் டெலிவரி பண்ணி போடுவோம்.
சரி.
அந்த வகையில சேட்டுக்கு எங்களுக்கும் பிசினஸ் லிங்க்.
ஓஹோ,
என்னங்க நீங்க சீக்கிரம் வாங்க, எங்க பிசினஸ் பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்களா?
வாங்க.
ஆமா, என்ன ஒருத்தனை கடத்தி கொண்டு போற மாதிரியே போறீங்க?
இல்ல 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 இல்ல.
இல்ல இல்ல இல்ல, எங்க ஏரியா ஜனங்க என் மேல ரொம்ப பாசமானவங்க. அப்படி தப்பா நினைச்சாங்கன்னா உங்களை வெட்டி போடுவாங்க. நானே காருக்கு போறேன்.
ஏண்டா பாக்குறதுக்கு கிராக்கு மாதிரி இருக்கு.
கிராக்க வச்சு தாண்டா சில்லறையை தேத்தணும்.
ஹலோ ராம்லால் சேட், வணக்கம் ஜி. இது ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு இது மான பிரச்சனை, ஆனா இவனுக்கு உயிர் பிரச்சனை, எங்களுக்கு பணம் பிரச்சனை.
நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா? டேய் புரியலையாண்டா, போன அவன்கிட்ட குடுறா.
உங்க சம்பந்தி மாணிக்கலால கடத்திக்கிட்டு வந்து அடைச்சு வச்சிருக்கிறோம். ரூபா 10 லட்சத்தை கொடுத்தீங்கன்னா அவரை நீங்க உயிரோட பார்க்கலாம். இன்னும் 10 நிமிஷம் கழிச்சு நானே உங்களுக்கு போன் பண்றேன்.
வைடா
சம்மந்தியை பார்க்கலான்னு கூட்டு வந்துட்டு இப்ப என்னை வச்சு அவரையே பிளாக்மெயில் பண்றீங்களா? இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஐயா, பக்கத்து பிளாட்ல யாரும் இல்லைங்களா? அம்மா, மாமி. டேய், என்னடா பின்னாடி உறுத்துது? துப்பாக்கியா?
கத்திடா.
இங்க கொண்டா பார்க்கலாம். ஏண்டா இவ்வளவு பெரிய ஆளை கடத்துறீங்க, ஒரு நல்ல துப்பாக்கி வச்சு கூடாதா? என்னடா கத்தி எலுமிச்சை மலை இருக்கிற மாதிரி ஜூஸ் கடை வச்சிருந்தீங்களா?
டேய் அந்த கத்தி காட்டுறா.
Made in China.
ஏண்டா பெரிய கத்திக்கு பயப்படல, நக்குனோண்டு கத்திக்கு பயப்படுற?
நான் கத்தி சைஸுக்கு பயப்படலைங்க, மேட் இன் சீனா வச்சே, அதனால தான் ரொம்ப பயந்துட்டேன். ரொம்ப ஷார்ப்பாகுது.
கடத்தல் தொழில் நாங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்.
நல்ல தொழில்.
பணக்காரனுங்க வந்து போற இடமா பார்த்து தான் நாங்க உலாத்துவோம்.
ஓஹோ,
உன்ன மாதிரி ஆளுங்க கிடைச்சா அப்படியே அள்ளிக்கிட்டு வந்துட்டு அமௌண்ட்டை கறந்துருவோம்.
என்ன மாதிரி ஆளுகிட்ட அமௌண்ட் கறப்பீங்களா? கிழிஞ்சது போ. அப்பவே என் முன்னாடி சொன்னேன், சேட்டு வேஷம் உங்களுக்கு கொஞ்சம் கூட மேட்ச் ஆகல, குரங்கு குல்லா கமத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னான். கேட்டனா வெளியில போனா வில்லங்க வரும்னா கேட்காம வந்தேன், வந்துருச்சு. ஆமா, சினிமாவில இந்த மாதிரி ஆளுகளை கடத்துறவங்க பரங்கி மலைக்கு பக்கத்துல பாலடைஞ்ச பங்களாவில் வச்சிருப்பாங்க. நீங்க என்ன பப்ளிக்கா பிளாட்ல ஜனங்க இருக்கிற இடத்துல வச்சிருக்கீங்க?
அது சினிமாவில தான், பிராக்டிகலா இப்படி தாண்டா.
அச்சா அச்சா,
யோ, பப்ளிக்கோட பப்ளிக்கா கலந்து ஃப்ராடு பண்ணாதான் போலீஸ் கண்ணில் மண்ணை தூவ முடியும்.
அச்சா, பேட்டா.
ஆமா, இது எங்க தொழில் ரகசியமாச்சே, நீ ஏன் கேக்குற?
அதுக்கு இல்லைங்க, எப்படி இருந்தாலும் அமௌண்ட் உங்க கைக்கு வந்தோடனே உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கடத்தலான்னு இருக்கேன்.
டக்கு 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 டக்கு. எப்படி போட்ட பாத்தியா?
நல்லா போட்டீங்க, ஆனா ஆற விட்டு.
அமுக்குடா. ராம்லால் சேட், உங்க சம்பந்தி பேசுறாரு, பேசுங்க. பேசுறா.
ஹலோ சம்மந்தி ஜி, நான் மாணிக்கலால் பேசுறேன் ஜி. ஜி, இங்க ரெண்டு தடி பசங்க என்னை இங்க கடத்திட்டு வந்துட்டு ரொம்ப பயமுறுத்துறாங்க ஜி. ஆமா ஜி, அமௌண்ட்டு
மரியாதையா போன் வைடா.
ஜி
அமௌண்டோட வராரமா?
வச்சுட்டார்.
வைக்காம என்னடா பண்ணுவாரு?
ஏன்
நாங்க கடத்திட்டு வந்த மாதிரியா பேசுற?
பின்ன
நீ என்னமோ எங்களை கடத்திட்டு வந்த மாதிரி சேட்டுக்கிட்ட பேசுற, எப்படா பேசுவான்?
ஏங்க நான் என்ன செகிடனா?
இல்ல இல்ல, பணம் வரலைங்கிற டென்ஷன்.
நீங்க அப்புறம் ஏங்க இவர் இந்த கத்து கத்துறாரு? அதுக்காக இப்படியா சத்தம் கேட்டு போலீஸ் வந்துச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் தானே மாட்டிக்குவீங்க. ஐயா, முதல்ல ரொம்ப ஜாஸ்தி, இப்ப ரொம்ப கம்மி. மீடியமா மெயின்டைன் பண்ணுங்க சார். உங்களை மறுபடியும் ஃபோன் பண்ண சொல்றாரு.
ஓ இதோ பார் செட், நாங்க ரொம்ப பயங்கரமானவங்க, சொன்னதை முடிக்கிறவங்க, புரியுதா?
நான் யாருக்கும் சம்மந்தி ஆக போறது இல்லை. அப்படி யாராவது சொன்னா நம்பாதீங்க.
ஐயோ
அவனை என்ன வேணுமானு செஞ்சுக்கங்க, நான் கேட்க மாட்டேன்.
ஐயோ சேட்டு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. ஹலோ வச்சுட்டான்.
என்ன அமௌண்ட் ஜாஸ்தின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரா? நீங்க ஏங்க திடீர்னு 10 லட்சத்துல ஆரம்பிச்சீங்க? ஸ்லோவா 5ல இருந்து போயிருக்கலாம்ல.
டேய், என்ன இந்த சேட்டு, எனக்கு யாரும் சம்மந்தி ஆக போறது இல்ல, அப்படி யாராவது சொல்ல நம்பாதீங்க. நீங்க கடத்திக்கிட்டு வந்த ஆளை என்ன வேணாலும் பண்ணுங்க, ஏன்னு கேட்டா என்னை செருப்ப கழட்டி அப்படின்னு சொல்லிட்டு போன வச்சா.
அப்படியா சொன்னாரு?
என்னடா உயிருக்கு துணிஞ்சு சிரிக்கிறிய?
ஏ கையறா முண்டம், நீங்க ரெண்டு பேரும் லூசுங்கிறத நான் வந்தோடனே புரிஞ்சுட்டேன். இப்ப சேட்டாதி புரிஞ்சுட்டாரு, அப்புறம் எப்படி பணம் தருவாரு?
என்ன சொல்ற?
நாங்க டெஸ்ட் பீரியட்ல இருக்கிறோம்.
டெஸ்ட் பீரியடா?
ஆமா, கோட்டையில முடிஞ்சு ஆப்பேலு. இப்போ நாங்க நல்லவங்களா கெட்டவங்களா, பேராசக்காரங்களா பெருந்தன்மையானவங்களா, எங்களுக்கு பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமான்னு சேட்டு பல்வேறு விதமான டெஸ்ட் வச்சான். அதுல நாங்க ஒவ்வொன்றா பாஸ் பண்ணி கோட்டையிலேயே முடிச்சிட்டோம். இப்போ ஆப்பேலி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு.
யோ, எங்களுக்கு பணம் வருமா வராதையா?
அது டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நான் கன்ஃபார்மா சொல்ல முடியும். ஏன்னா இப்போ கடத்திட்டு வந்த ஆளுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை, அவனை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன்னு சேட்டு சொல்லிட்டாரு. உடனே எனக்கு கோவம் வருமா வராதா?
வரும்.
அதுதாங்க டெஸ்ட்.
எப்படி?
இப்போ கோவம் வந்து போயா சேட்டு, உன் பொண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்னு நான் சொல்லுவேனா மாட்டேனான்னு எனக்கு டெஸ்ட் வைக்கிறேன். நான் சொல்ல மாட்டேனே. அதனால நீங்க என்னை கடத்திட்டு வந்ததுக்காக மட்டும் இல்ல, நான் இந்த டெஸ்ட்ல ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க இங்கிருந்து போங்கண்ணான்னு சொன்னா கூட நான் போக முடியாது.
ஐயா, இது ஒன் டே மேட்ச் மாதிரி தெரியலையே, டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருக்கும் போல இருக்கு.
ஆமா, மழை வந்து டிராப் ஆனாலும் ஆயிரும். என்ன நான் இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு ஆகும்?
எவ்வளவுன்னு சொன்னா அப்செட் ஆயிருவியே.
ஓ.
இப்ப போய் ஒரு ஃபுல் பிரியாணியும் ஒரு குவார்டர் பிரியாணி ஸ்டெப் ஒரு லெமன் ஊறுகாய் வேண்டுவா.
சைடுக்கு தான் பிரியாணி இருக்குது, அப்புறம் எதுக்கு ஊறுகா?
இது பிரியாணி தொட்டுக்கிறதுக்கு.
ஓஹோ, தண்ணிக்கு பிரியாணி தொட்டுக்குவியா?
கரெக்டா தான் சொல்றியே.
என்ன குழப்புறடா.
அட போயா, சீக்கிரம் பசிக்குதே, சீக்கிரம் வா. யோ போய் சேட்டு கேட்ட நான் பிரியாணி கேட்ட மாட்டேன் சொல்லிடாத, நான் சுத்த செய்யணும்னு புளி இருக்கேன். ரெண்டு சூப்பு தடியை சிக்கிட்டானுங்க. இந்த வாரம் நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் வீக்.